குட்டி செல்லம் திவாகர் இந்த உலகத்திற்கு வந்து தனது பெற்றோருக்கு பெரும் மகிழ்ச்சி அளித்தான். ஆனால் அந்த சந்தோஷம் சிறிது நேரத்திலேயே கலைந்து போனது. குழந்தைக்கு கல்லீரல் மற்றும் இதயத்தில் கோளாறு என்று மருத்துவர்கள் சொல்ல திவாகரின் பெற்றோர் அதிர்ந்து போய்விட்டனர். அதற்கு பின்னர் 2 வாரங்கள் அரசு மருத்துவமனையில் திவாகருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிகிச்சைக்கு பிறகு திவாகரனின் கல்லீரல் கோளாறு தீர்ந்து இயல்பு நிலைக்கு திரும்பியதாக மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் பிரச்சனை அதோடு முடிவடையவில்லை. இதய நோயால் குழந்தை பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் கூறியிருக்காங்க. இதனை அடுத்து 3 மாதங்களுக்கு ஒரு முறை வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்கு திவாகரை அழைத்து வருமாறு அவனது தந்தை கார்த்திக்கிடம் மருத்துவர்கள் அறிவுறுத்தினார்கள். மருத்துவரின் அறிவுறுத்தலின்படி கார்த்திக் திவாகரை சோதனைக்கு அழைத்துச் சென்றாலும் மறுபக்கம் திவாகருக்கு அவ்வப்போது உடல்நலம் மோசமாகிக் கொண்டே இருந்தது. சில நேரங்களில் அவனது உடல் முழுக்க நீல நிறம் பாரிக்கும். இது திவாகரின் பெற்றோர் கார்த்திக் மற்றும் சிந்துவுக்கு மிகுந்த அச்சத்தை கொடுத்தது. இதற்கிடையில் மருத்துவ முகாம் ஒன்றில் திவாகரை பரிசோதித்த மருத்துவர்கள் தேவையற்ற சிக்கலை உடனடியாக தவிர்க்க நோயின் ஆரம்பத்திலேயே இதய அறுவை சிகிச்சையை மேற்கொள்ள அறிவுறுத்திருக்காங்க. இந்த அறுவை சிகிச்சைக்கு மட்டும் 3,60,000 தேவைப்படுகின்றது. அறுவை சிகிச்சைக்கு பிறகு தேவையான மருந்து மற்றும் மருத்துவ சிகிச்சைக்கு மொத்தம் ரூபாய் 4 லட்சம் தேவையாக உள்ளது. திவாகரின் தந்தை கார்த்திக் ஒரு விவசாய கூலி வேலை செய்பவர். தினமும் 100-200 மட்டுமே அவரது தினக்கூலியாகும். மகனை காப்பாற்ற முடியாத துரதிருஷ்டவசமான நிலையில் திவாகரின் பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். எங்களிடம் சொந்த வீடு அல்லது சொந்தமாக விவசாய நிலம் இருந்தால் அதனை விற்று கூட எங்களது மகனை காப்பாற்றலாம். ஆனால் அது போன்று எதுவும் எங்களுக்கு சொந்தமாக இல்லை. எங்கள் மகனை எவ்வாறு காப்பாற்றுவது என்று தெரியவில்லை என்று கலங்கும் தந்தை கார்த்திக் தினமும் அவன் விரைவில் குணமடைய வேண்டும் என்று, மற்ற குழந்தைகளைப் போல விளையாட வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார். அசௌகரியம் மற்றும் சுவாச பிரச்சனை காரணமாக அவனால் தவழவும் நடக்கவும் முடியவில்லை என்று கண்ணீருடன் கூறும் அம்மா சிந்து. திவாகரின் மருத்துவ செலவுக்காக தொகையை பெறுவதற்கு அவனது பெற்றோருக்கு வேறு வழி ஏதும் இல்லாததால் குழந்தையை காப்பாற்ற நம் அனைவரும் உதவியை நாடியிருக்காரு. இவர்களுடன் திவாகரின் உயிரை காப்பாற்ற இது தர்மா இணையதளம் போராடி கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு வாரத்துக்குள் திவாகருக்கு ஆபரேஷன் நடைபெறுவது நல்லது என்று மருத்துவர்கள் வலியுறுத்தியுள்ளதால் இத்தகவலை முடிந்தவரை நமக்கு தெரிந்த அனைவருக்கும் வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் பகிர்ந்து உதவ வேண்டும். தானம் செய்வோம், மனிதத்தை உயர்த்தி பிடிப்போம். உங்களால் முடிந்த உதவியை இந்த குழந்தைக்கு செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவர்களுக்கு பகிர்ந்து திவாகருக்கு உதவி கிடைக்க உதவுங்கள். நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, வீடியோ மட்டும்தான் போடுறீங்க, அந்தந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஏதாவது லிங்க் கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ திவாகருக்கு உதவி பண்ண இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுடைய உதவிகளை அளிக்கலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.